சமீபத்தில் கூலி படத்துடைய ஒரு சின்ன ஒரு 40 ஒரு 57 செகண்ட்ஸுக்கு உள்ள ஒரு கிளிம்ஸ் வீடியோ ரிலீஸ் பண்ணாங்க சிக்கிட்டோ. தமிழ்நாடு பூரா மட்டும் இல்லாமல் இந்தியா பூரா சந்து பூந்தெல்லாம் பட்டி தொட்டி எல்லாமே வந்து அதிரடியாக இப்போ அந்த சாங்குடைய வைரல் ஆகிட்டு போய்ட்டுருக்குங்க. இதில் சமீபத்தில் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். கிட்டத்தட்ட ஒரு மிஞ்சி போனால் ஒரு 3 வயசு 4 வயசு தாங்க இருக்கும் இந்த பையனுக்கு. இன்னொரு பையனுக்கு ஒரு 6 வயசு 7 வயசு இருக்கும். இந்த 2 பேரும் போட்டு ஒரு ரீல்ஸ் ஒன்று பண்ணியிருக்கானுங்க. அந்த சாங்க்கு அடி தூள் பண்ணியிருக்கானுங்க. நான் அந்த வீடியோ கூட ஒரு சின்ன கிளிப்பிங் காமிக்கிறேன் பாருங்கள். ரஜினியுடைய அந்த ஒரு மாஸ் மூமெண்ட்ஸ் அதை வந்து பசங்க லெவல்லையும் போய் அட்டாக் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட 2K kids ஒரு 3 தலைமுறையில் கடந்து 4வது தலைமுறையை டச் பண்ணுறார் ஃபேன்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா 2.2K kids அப்படின்னு தான் நம்ம சொல்லணும் போல தெரியுது. ஏன்னா ஒரு 3 வயசு பையன் அடி தூள் பண்ணியிருக்கேன் டான்ஸில். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 4 தலைமுறையில் கடந்து ரஜினியுடைய அந்த ஸ்பீடு போயிட்டுருக்காரு அப்படின்னா இது சாதாரண ஒரு விஷயமே இல்லைங்க. இது சரித்திரத்தில் வந்து இது வந்து இடம் பெறக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. அதை வேறு எந்த நடிகர்னாலையும் முடியுமா அப்படின்னா அது பில்லியன் டாலருடைய கொஷின் மார்க் தான். ஸோ இந்த 75 வயசில் அவருடைய மூமெண்ட்டு, அந்த ஸ்டெப்ஸு மனுஷன் தூள் பண்ணியிருக்காருங்க. இந்த கர்ச்சி படுத்து முத்தில் சுற்றுறது மாதிரி இதில் சுற்றி பண்ண இந்த வயசில் மற்றவங்களாம் பண்ணுவாங்கன்னு ஒரு கேள்விக்குறி. நம்ம சுற்றி ஒரு ட்ரை பார்த்தோம்னா கை ஷோல்டர்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு இது ரஜினியுடைய அந்த ஸ்பீடு அதுதான் ஒரு காரணம். இன்றைக்கி அந்த சிக்கிட்டோடைய வைரல் வந்து எகிரிட்டு இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இல்லை அனிருத்தை வந்து டிஆர்எஸ் செலக்ட் பண்ணது வந்து ஒரு மிகப்பெரிய பாராட்டுக்குரிய விஷயங்க. அது டிஆருடைய வாய்ஸ். அவரே வந்து இப்போ சின்ன ஒரு இன்டர்வியூ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த ஸ்கூலில் படிக்கும் போதெல்லாம் மேஜையில் தட்டிட்டு ஆடும்போது அவருடைய வாய்ஸ் டோன் இது. ரெண்டாவது ஒருதலை ராகம் படத்துக்கு முன்னாடி ஒரு ட்ரெயினில் போகிறது, மாயவரத்துலேருந்து காலேஜுக்கு போகிற ரோட்லெல்லாம் அந்த ட்ரெயினில் அவருடைய பாட்டு பாடுறது செய்கிறது, இந்த அவருடைய இதெல்லாம் அவருடைய படங்கள் எல்லாமே ஹிட் ஆச்சு. ரஜினிக்கு வந்து டிஆருடைய ஒரு நெருங்கிய நட்பும் இருந்தது. அப்போ அவருடைய படங்கள்லாம் பார்த்து rajini ஃபோன் மூலம் வந்து நிறையா வந்து அவருடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. அது இந்த லவ் ஃபெயிலியர் படம்னாலே ரஜினிக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவருக்கும் ஒரு லவ் ஃபெயிலியர் இருக்குது. அது அது சந்தர்ப்பம் வரும்போது நம்ம பேசுகிறேன் நான். ஸோ அதனால் அவருடைய ட்ராவல் டிஆர் அப்படிங்கிற ஒப்பீனியன் இது அனிருத் வந்து சாய்ஸ் பண்ண rajini வந்து அது எதுவுமே சொல்லலை. ஓகே அந்த வாய்ஸ் நல்லா இருந்தால் நீங்கள் டக்குன்னு போட்டுரு அனிருத் அப்படின்ட்டாங்க. அனிருத்தருடைய வந்து பெரிய அப்ரிஷியேட் பண்ணுங்க அனிருத்தை, சாதாரண விஷயம் கிடையாது. டிஆரை கூப்பிட்டு, அதாவது குத்து பாட்டு அப்படின்னா ஒரு டிஆர்னு ஒரு ஃபேமஸ் அப்போ வரைக்கும் ஏகப்பட்ட பாட்டு பாடியிருக்காரு. கானா பாட்டுனா தேவா. ஸோ இந்த சாங்கை டிஆர்கிட்ட கொடுத்து அவர் வாய்ஸில் கொடுத்து மெகா ஹிட் ஆகி விட்ருக்காங்க. இதை இன்றைக்கி எல்லா இடங்கள்லையும் இந்த சாங் தான். டான்ஸ் மூமெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா மிரட்டி இருக்கார். இந்த ஏஜுக்கு என்ன தேவையோ அந்தந்த மூமெண்ட்ஸை வச்சுட்டு கலைக்கிறார் rajini. இதில் ஒரே ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக்கில் நான் போகலான்னு நினைக்கிறேன் நான். இந்த ஃப்ளாஷ்பேக்கில் நிறையா விஷயங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு பண்ணால் கூட இதை வந்து நம்ம rajini சாருடைய ஃபேன்ஸுகளுக்கு கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா rajini கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷம் நீங்கள் ட்ராவல் பண்ணீங்க, அவர்கிட்ட வந்து நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு இருக்குது, பத்திரிக்கை தொழில் ஒர்க் பண்ண விஷயங்கள் இதெல்லாம் சொல்லும்போது என்னுடைய ஒய்ஃபும் என்னுடைய பொண்ணும் தான் rajini சாருடைய விஷயங்கள் நிறைய இருக்கிறனால ஒரு ஃபேன்ஸுக்கு நீங்கள் சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதுலேருந்து நான் சொல்ல ஆரம்பித்தேன். இப்போது இந்த டான்ஸருடைய ரஜினிக்கு இன்றைக்கி அவர் சூப்பராக ஆடுறாரு, இதில் வந்து கலக்கியிருக்காருங்கிறது எல்லாம் தெரிஞ்ச விஷயம். ஆனால் ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக்கில் நான் போகிறேன். நான் கிட்டத்தட்ட 89 90s ஒரு படம் தயாரிக்க போகிறாங்க. அது வரைக்கும் வந்து ரஜினிக்கு டான்ஸே வராது. ஸ்டைல் பண்ணுவார், ஃபைட் பண்ணுவார், நல்லா ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார், எல்லாமே இருக்குது ரஜினிக்கிட்ட. இன்றைக்கி வந்து சில இந்த 2K kids எல்லாம் பேசுகிறாங்க, கலாய்க்கிறாங்கன்ற ஒரு வேர்டு வருது. அந்தந்த பீரியடுக்கு ஒவ்வொரு வார்த்தைகள் போகும். அன்னைக்கு நக்கல் அடிக்கிறாங்கன்னு ஒரு விஷயம் போகும். ஸோ நக்கல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து 90ஸில் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு வார்த்தை. அது பிடிக்கலன்னா அப்படி தான் பண்ணுவாங்க. அப்படி வந்து ரஜினியை வந்து நக்கல் அடித்த விஷயங்கள் வந்து நிறையா இருக்குது. ஸோ இவர் எல்லாமே தெரிஞ்ச ஒரு ஆள், ஆனால் ஒன்றே ஒன்று தெரியாது, டான்ஸ் தெரியாது அப்படிங்கிறத ஃபுல்லாக நக்கல் அடித்தாங்க. rajini காதுக்கும் போச்சு. அவர் வந்து யோசித்தார். ஏன்னா அப்போ இருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருக்கு வரக்கூடிய இந்த ரிவ்யூலாம் பார்த்தீங்கன்னா அவர் இதை நெகட்டிவாக பேசுகிறவங்க நெகட்டிவாக பேசுவாங்க, ஆனால் இவர் பாசிட்டிவாக எடுத்துக்குவார். அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றலாங்கிறது அதான் ரஜினிகிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ். ஸோ அன்றைக்கி ரொம்ப யோசித்தார் டான்ஸ். ஏன்னா டான்ஸ்கிட்ட போய் அவர்லாம் பழகலை, தெரியாது, என்னடா அது எல்லாம் அவர் தான், இது மட்டும் வரலன்னு கொஞ்சம் அப்படியே பழைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 80ஸ்க்கு முன்னாடிலாம் 90ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப்பு தான் வைப்பார், ஒரு மூமெண்ட். அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் ஒரு படம் ராஜசேகர் டைரக்ட் பண்ணுறாங்க, தம்பிக்கு அந்த ஊருன்னு. அதில் rajini கிட்ட இருந்த அந்த நகைச்சுவை உணர்வு இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்தார். எடுத்து தம்பிக்கு அந்த ஊருன்னு படம் பண்ணார். கிட்டத்தட்ட 200 நாளுக்கு மேலே ஓடி மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் ஆச்சு. ரஜினியை ஒரு 3 டைமென்ஷனில் அதை கொண்டு வந்தது வந்து அந்த டைரக்டர் ராஜசேகருக்கு அந்த பெருமை சேரும். அப்புறம் மலையேறும் ஒரு படம் இங்கே ராஜசேகர் பண்ணார், நம்ம தியாகராஜனை வச்சு. அது ஹிந்தியில் rajini வச்சு பண்ணார், கங்குவான்னு சொல்லி. இப்போ இருக்கிற கங்குவா இல்லை, சூர்யா பண்ணது, அன்றைக்கி வச்சு பாரு கங்குவா. ஸோ அதுவும் சூப்பர் ஹிட் ஆச்சு. இப்படி ஒரு டைம் போயிட்டு இருக்கும்போது ரஜினிகிட்ட டான்ஸ் மட்டும் வரலையே, என்ன பண்ணலான்னு சொல்லி ராஜசேகர் பேசுகிறாங்க. இந்த படம் பக்கா கமர்ஷியல், ஒரு லவ் சப்ஜெக்ட்டு, ஒரு காமெடி இருக்குது, சென்டிமெண்ட்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. இல்லை டான்ஸ் நீங்கள் ஆடுறீங்க rajini, உங்களுக்காக நான் ஒரு வந்து ஒரு நான் அதை டான்ஸ் மாஸ்டர் சொல்லி கம்போஸ் பண்ண சொல்லியிருக்கேன் அப்படின்னா, வராதவனை போய் எதுக்கு ராஜசேகர் நீ போய் இதெல்லாம் சொல்கிற, வேணாம். அவங்க ரெண்டு பேர் அது கிட்டத்தட்ட ஒரே ஏஜ் உள்ளவங்க. ஸோ பேர் சொல்லி தான் கூப்பிட்டுக்குவாங்க. அப்படின்னு சொல்லும் போது, இல்லை rajini, நான் உன்னை வந்து எல்லாம் வர வச்சிட்டேன் இல்லையா, டான்ஸே வர வைக்கிறேன், பேசுகிறவங்க எல்லாரையும் லாக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறார். ஸோ அப்படி ஒரு ட்ராவல் போகுது. சிரஞ்சீவி தமிழில் ஒரு படம் பண்ணலாம்னு நினைக்கிறாரு. அந்த படம் வந்து சிரஞ்சீவி வந்து நான் தயாரிக்கிறேன் ரஜினியை வச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ப்ரொடியூசர் வந்து Chiranjeevi, director Rajasekar, rajini hero. Dance master கூப்பிட்டு எல்லாம் சொல்லிட்டாங்க, ஒரு கம்போஸ் பண்ணுறாங்க, வருது.
நம்ம ஏவிஎம் ஸ்டுடியோவில் தான் ஒரு செட்டு போட்டாங்க, இந்த ஜெயில் செட்டப்பில். என்ன படம்னு யோசிக்கிறீங்களா? சொல்லிடுறேன், மாப்பிள்ளை. ஸோ அதில் உன்னைத்தான் நித்தம் நித்தம் அடித்தேன் பக்கம் பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாங் லிரிக் வரும். நீங்கள் எடுத்து பாருங்கள், சாங்கில் rajini பிச்சு உதறி பாருங்கள். ஒவ்வொரு மூமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபாஸ்ட் பீட்டு, பயங்கர ஃபாஸ்ட்டு. இது வரைக்கும் பார்க்காத ஒரு ரஜினியை டான்ஸில் அந்த படத்தில் வந்து காமிச்சாங்க. படம் பார்த்திங்கன்னா 250 நாளைக்கு மேலே ஓடிச்சு மாப்பிள்ளை படம். ஃபஸ்ட் கிளாஸான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருப்பார். அது வரைக்கும் ஸ்ரீவித்யா ஜோடியாக பண்ணவங்க வந்து அக்காவை பண்ணாங்க, இதில் மாமியாராக பண்ணியிருப்பாங்க. ஆனால் மாமலா ஜோடி இவங்களாம். இதில் சிரஞ்சீவியை கூப்பிட்டு rajini, என்னை வச்சு நீ படம் பண்ணிட்ட, படமும் நல்லா வந்திருக்கு, டான்ஸ் வராத ஒருத்தனும் நீங்கள் வந்து ராஷர் நீங்கள் சேர்ந்து டான்ஸ் வர வச்சு மாஸ்டர்லாம் கூப்பிட்டு ரொம்ப ரொம்ப தோளில் கைப்பட்டு அபிஷேக் பண்ணி rajini பண்ணியிருக்காங்க. செலவை பற்றி கவலைப்படாதீங்க, 3 நாள் 5 நாள் நீ ஷூட் பண்ணுவீங்களா சாங்க்கு, இல்லை 15 நாள்னாலும் பரவாயில்ல, நீங்கள் ரஜினியை வச்சு கம்போஸ் பண்ணீங்கன்னு சிரஞ்சீவி சொல்கிறார், செலவை பற்றி பண்ணாமல். அதுக்காக rajini அபிஷேக் பண்ண வச்சுங்களேன். அந்த ஒரு நன்றி கடன் இதுக்காக வந்து அவர் என்ன பண்ணார்னா, ஒரு ஃபைட்டு வந்து தேவைப்படுது. அப்போது rajini ஃபைட் பண்ணுறது மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் கிரியேட் பண்ணாங்க டைரக்டர். ஆனால் rajini அப்படி யோசிச்சுட்டு இந்த ஃபைட்டை சிரஞ்சீவி கொடுங்க அப்படின்ட்டாங்க. இல்லை கதை சம்மந்தமே இல்லை, என்ன சம்மந்தம் இருக்குது நீங்கள் வைங்கன்னு சொன்னால் ஒரு ஃபைட் சிரஞ்சீவி கொடுத்துருப்பாங்க, மாஸ் ஃபைட் ஒன்று. ஸோ இப்படி ரஜினியை வந்து தெரியாத ஒரு விஷயம் டான்ஸ் மட்டும்தான் அப்படின்னு இருக்கிற அந்த ஒரு சுச்சுவேஷனில் டாக்டர் ராஜசேகர் ரஜினிகிட்ட இருக்கிற அந்த டான்ஸ் மூமெண்ட்ஸையும் வர வச்சு மாப்பிள்ளை படத்தில் யூஸ் பண்ணி அந்த சாங்கும் சரி டான்ஸும் சரி படமும் சரி பரபரப்பாக பேசப்பட்டு பிச்சுக்கிட்டு போன படம் இது. ஸோ அன்றைக்கி ரஜினியை பற்றி பேசணும் எல்லாமே வந்து கப்சுப்புன்னு எல்லாத்தையும் லாக் பண்ணிட்டாங்க. ஒரே ஒரு விஷயம் தெரியாமல் இருந்து நக்கல் அடிச்சிட்டு இருந்தாங்க, அதையும் ஃபில்லப் பண்ணிட்டாங்க இந்த மனுஷன், இனிமேல் என்ன பண்ணுறது அப்படிங்கிறத ஒரே ஒரு டென்ஷனில் எல்லாம் ஓடிட்டு இருக்கும்போது தான் சரி ஓகே இனிமேல் நம்ம எதையுமே rajini பற்றி பேச முடியாது போல் இருக்கே அப்படின்னாங்க. ஸோ rajini கிட்ட வந்து பேசுகிற அந்த நெகட்டிவான விஷயங்களை பாசிட்டிவாக எடுத்துகிட்டு ட்ராவல் பண்ணுறது தான் அவருடைய குணம் அப்படிங்கிறதுக்கு அந்த ஒரு விஷயத்தை சொன்னேன். தெரியாத விஷயங்கள் நிறையா இருக்குது rajini சாரை பற்றி. உங்களுக்கு அப்பப்போ அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லணும்னு கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.